Sudha Murty, a bottle of dew, and welcome to
ilakkiyam literature.
ராமநாதன்ற ஒரு பணக்கார லேண்ட்லார்டோடைய பையன் வந்து இருக்காரு. அந்த ராமநாதனுடைய அப்பா வந்து இறக்குறப்போ அவர் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பை வந்து விட்டுட்டு போறார். ஒரு பெரிய விவசாய நிலத்தை வந்து அவங்க பையன் பேர்ல வந்து விட்டுட்டு போறாரு. ஆனா ராமநாதன் வந்து அதை பத்தி வந்து கவலைப்பட்டதே வந்து கிடையாது. அந்த நிலத்தை வந்து இதுக்கு முன்னாடி அவர் பார்த்ததே கிடையாது. அதுக்கு பதிலாக அவர் வந்து ஒரு ஃபன்னியான ஐடியா வந்து வச்சிருக்காரு. அவர் வந்து என்ன பிலீவ் பண்றாருன்னா, மேஜிக் போர்ஷன், அதாவது மந்திர தண்ணின்னு ஒன்று இருக்கு, அந்த தண்ணியை வந்து எந்த பொருளில் தொளிச்சாலும் அது வந்து தங்கமாக மாறும்ன்ற மாதிரி அவர் வந்து பிலீவ் பண்றாரு. ஸோ அது சம்மந்தமாக மட்டும்தான் வந்து அவர் வந்து விசாரணையில் மட்டும்தான் வந்து இருக்காரு. அதை வந்து நிறைய மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு அவரை வந்து ஏமாத்திட்டே இருக்காங்க. இருந்தாலும் ராமநாதன் விடாம எப்படியாவது அந்த மந்திர தண்ணியை வந்து கண்டுபிடிச்சிடணுன்ற மாதிரி வந்து இருக்காரு. அவருடைய ஒய்ஃப் மதுமிதா வந்து அவங்க ஹஸ்பண்டு செய்கிற விஷயங்களை நினைச்சு ரொம்ப கவலையில வந்து இருக்காங்க. ஸோ ராமநாதன் வந்து என்ன பண்றாருன்னா, நிறைய காசுகளை வந்து இந்த மந்திர தண்ணியை கண்டுபிடிக்கிறதுக்காக செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் நம்ம வந்து எல்லா பணத்தையும் வந்து இழந்துருவோன்ற மாதிரி ராமநாதனுடைய ஒய்ஃப் வந்து ரொம்ப சோகமா வந்திருக்காங்க. இந்த டயத்துல தான் ஒரு நாள் ரொம்ப ஃபேமஸான ஒரு சாமியார் மகிபதின்றவர் வந்து அந்த டவுனை வந்து சேர்றாரு. ராமநாதன் அந்த சாமியாரோடைய ஃபாலோயரா வந்து மாறுறாரு. அந்த சாமியார்கிட்ட போய் அவர் வந்து கேட்கிறாரு, சாமி இப்படி மந்திர தண்ணின்னு ஒரு விஷயம் இருக்கா, அதை பத்தி என்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு அந்த சாமியார் வந்து சொல்றாரு, ஆமா நான் இமயமலைக்கு போனப்போ அதை பத்திலாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க, ஆனா அதை வந்து செய்யறது ரொம்ப கஷ்டமாச்சேன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டவுடனே ராமநாதன் வந்து என்ன சொல்றாருன்னா, பரவாயில்ல சாமி, அதை வந்து சொல்லுங்க, நான் வந்து ட்ரை பண்றேன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த சாமியார் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அதுக்காக நிறைய வந்து வாழை கன்றுகள் வந்து நடணும், அதையும் வந்து உன்னுடைய கைகளால மட்டும்தான் நடணும். வின்டர் டயத்துல அந்த வாழை இலைகள்ல காலை நேரத்துல நிறைய பனித்துளிகள் dew வந்து சேரும், அதை ஃபுல்லா நீ வந்து கலெக்ட் பண்ணி ஒரு பாட்டில்ல வந்து சேவ் பண்ணணும். அந்த பனித்துளிகள் வந்து 5 லிட்டர் ஆகிற வரைக்கும் நீ வந்து சேகரிக்கணுன்ற மாதிரி வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அதை நீ சேகரிச்சதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து கொடு, அது மேல வந்து நான் சில மந்திரங்கள் சொல்லி உன்கிட்ட தரேன், அதுக்கப்புறமா நீ அந்த மேஜிக் போர்ஷன் அந்த மந்திர தண்ணியை வச்சு நீ எந்த பொருளையும் வந்து தங்கமா மாத்திக்கிறலான்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டோடனே ராமநாதன் வந்து ரொம்ப ஒரீடா இருக்காரு. என்ன காரணம்னா, வின்டர் வந்து இன்னும் கொஞ்ச நாள்லயே வந்துரும், இந்த குறைச்ச நேரத்துல நான் எப்படி 5 லிட்டர் பனி துளிகளை வந்து சேர்க்க முடியும்ன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அதுக்கு அந்த சாமியார் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ வந்து நிறையா வாழைக்கன்றுகளை வந்து நடு, அதை வந்து உன்னுடைய கைகளால் மட்டும் நடு, அதிலிருந்து வர்ற அந்த பனித்துளிகள் தண்ணீரை வந்து உன் கைகாலாலே வந்து சேகரின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டோடனே ராமநாதன் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் அவர் ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்றாரு. சொல்லிட்டு அவங்க அப்பாவுடைய அந்த விவசாய நிலத்தை க்ளீன் பண்ணி அங்கே வந்து நிறையா வாழை கன்றுகளை வந்து நட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவர் நினைச்ச மாதிரியே அந்த வின்டர் மந்த்து வருது. அவர் வந்து என்ன பண்றாருன்னா நிறைய பனித்துளிகளை வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாரு. இந்த ப்ராசஸ்ல ராமநாதனுடைய ஒய்ஃபும் வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு. ஸோ அவங்க வந்து எப்படி வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னா அந்த வாழை மரத்துல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்று நல்லா காசு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியே வந்து வருடங்கள் வந்து ஓடுது. ராமநாதன் வந்து என்ன பண்றாருன்னா நிறைய வாழை கன்றுகளை வந்து நட்டு அதுல இருந்து வர பனித்துளிகளை வந்து சேகரிக்கிறாரு. 6வது வருஷம் முடியுது. அவர் வந்து 5 லிட்டர் பனித்துளிகளை வந்து சேர்த்துடுறாரு. அந்த பாட்டில் எல்லாத்தையும் எடுத்துக்கு போய் அந்த சாமியார்கிட்ட கொடுக்குறாரு. அந்த சாமியார் அப்படியே ஒரு ஸ்மைலோட ஒரு சில மந்திரங்களை சொல்லி ராமநாதன் கையில இந்த பாட்டிலை வந்து கொடுத்து இப்ப ட்ரை பண்ணி பாருன்ற மாதிரி சொல்றாரு. ராமநாதனும் என்ன பண்றாருன்னா அந்த தண்ணியை எடுத்து அங்க இருக்கக்கூடிய ஒரு காப்பர் வெசல் மேல வந்து தொளிச்சு பாக்குறாரு. ஆனா அது வந்து தங்கமாவே வந்து மாறல. ஸோ இதை பார்த்தோன்னே ராமநாதன் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன சாமி நீங்களே என்னைய வந்து ஏமாத்திட்டீங்களே, இதுக்காக நான் வந்து 6 வருஷம் என்னுடைய லைஃப்ல வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த சாமியார் வந்து சிரிச்சுக்கேவும் ராமநாதனுடைய ஒய்ஃபை வந்து முன்னாடி வாமான்ற மாதிரி சொல்றாரு. அந்த ஒய்ஃப் வந்து அவங்க கையில வந்து ஒரு பெரிய பாக்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்றாங்க. உள்ள பாத்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ் வந்து இருக்கு. நிறைய கோல்டு காயின்ஸ் வந்து இருக்கு. இதை பார்த்தோன்னே ராமநாதன் வந்து ரொம்ப சர்ப்ரைஸ்டா வந்து ஆயிடுறாரு. சர்ப்ரைஸ் ஆன அந்த ராமநாதனை பார்த்து அந்த சாமியார் வந்து என்ன சொல்றாருன்னா, மேஜிக் போர்ஷன் ஒன்று கிடையாது, மந்திர தண்ணின்னு ஒன்று கிடையாது, அது வந்து எந்த பொருளையும் வந்து தங்கமா வந்து மாத்தாது. நீ வந்து ரொம்ப கடுமையா உன்னுடைய நிலத்துல வந்து உழைச்ச, அதுல வந்து வாழைக்கன்றுகளை நட்ட, அந்த டயத்துல உன்னோட ஒய்ஃப் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதுல இருந்து வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் மார்க்கெட்ல வந்து சேர்த்தாங்க. அதுல இருந்து வந்த காசை வச்சுதான் இந்த கோல்டு காயினை வந்து வாங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உன்னுடைய ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் உனக்கு வளங்களை வந்து கொடுக்கும், எந்த ஒரு மேஜிக்கும் உன்னைய வந்து ஹெல்ப் பண்ணாதுன்ற மாதிரி அந்த சாமியார் சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயத்த நான் உன்கிட்ட ஆரம்பத்திலே வந்து சொல்லியிருப்பேன், ஆனா நீ அந்த டயத்துல அதை வந்து கேட்டிருக்க மாட்ட, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு நாடகம் வந்து போட்டேன், ஒரு ட்ரிக் வந்து பண்ணேன்ற மாதிரி அந்த சாமியார் சிரிச்சுக்கே சொல்றாரு. இதை கேட்டோன்னே ராமநாதன் அந்த சாமியார் சொன்ன விஷயத்த வந்து புரிஞ்சுக்கிறாரு. அதுல இருந்து ரொம்ப கடுமையா வந்து உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த பாட்டில் ஆஃப் டியூன்ற ஷார்ட் ஸ்டோரி மூலமா என்ன சொல்ல வராங்கன்னா, ஹார்ட் ஒர்க் மூலமா மட்டும்தான் நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்களை வந்து அச்சீவ் பண்ண முடியுன்ற மாதிரி sudha murty சொல்றாங்க.